ஆண்டவனை என்ன எப்படி நினைக்கிறார்களானா, உண்ணாமல் உறங்கி
இப்படி உறங்கிடாமல்
உண்ணாமல்
உறங்கிடாமல்
உடையவேண்டிரோணமோ மறந்தே அனும் தன்னை அதே அறந்தே ஆண்டவன் புகழை மறந்தே அரோகரா
மறந்திடாமல் அறந்திடாமல் மறந்திடாமல் அரணே என்று
அரே என்றோ
என்றோ
அவளை அவனை நோக்கி தவமேறுந்தா
என்ன
அரே என்றோ
என்று
ஒரு நேரத்துக்கு சின்ன காசு எம்மா சிவ சிவா
இவனே என்றோ
சிவனை நோக்கி
தவமேருந்த
நாகராஜே நாக
நாககண்ணே
நாககண்ணி
அண்ணே
அவளோ நலமுடனே அவதமமே தவமேருந்தார். அரகரா சிவசிவா என்ற நாகமுடிராஜன் நாககன்னி பெண்ணானும்
அந்த பெண்ணாலும்
உண்ணாமல் உறங்காமல் உடையவனுடைய திருநாமங்களை மறக்காமல்
ஆமசாமி
அன்னம் தண்ணி அருந்திடாமல் ஆண்டவன் திருப்புகழை மறக்காமல்
மறக்காமல்
அரகரா சிவசிவா என் அண்ணாமலை நாதா
அவையோ
அண்ணாமலை நாதா உண்ணாமலை பாதகா
பாதகா
ஆபத்தின் பாந்தவா நாத ரட்சகா
இல்லை என்ன சுவாமி
சோமளருவா சர்வலோக நாயகா
நாயக
ஈசா சிவபிரகாசா
ஆமோ
இறையவாள் எங்களுக்கு அருள் புரிய வேணும் என்றோ
என்று
நாகமுடிராஜனும் மங்கை நாக எண்ணி பெண்ணாலும் ஒரு வருட காலம் உடையவன் பகவான்
அந்த பெண்ணாடோ தவமேந்த வரவே இல்லை,
இருவரிடம் அவள் அந்த ஈசன் பகவானும் ஒரு வருட காலம்
தவமேந்த வரவே இல்லை, தவமேந்த
முக்கண்ணம் பகவான் வருட காலம் அந்த நாதன் சிவ பெருமா 5 வருட காலம்
வரவே இல்லை, தவமேந்த வரவே இல்லை, தவமேந்த
அரணர் பகவான் 6 வருட காலம்
வரவே இல்லை, தவமேந்தோ
தவமேருந்தா எங்க ஆண்டவன் பகவான் வரவே வரவே இல்லை.
வரவே இல்லையே,
அமய தவம் வேணும் ஐயனைராரே அருடகா இருந்து தவம் அது
காலோ செய்து வார
12 வருட வருட காலம் அவளை பாருந்திருந்தவங்கள் செய்தே வாரா.
காலோ ஆரோ தேவார
ஆமா வருடே காலம் ஒரு வாரமா இரு வாரமா ஈராறு 12 வருட காலங்களாக.
வருட எத்தனை வாரம்? ஏ தாய 12 வருஷமா?
ஆமா, என்ன புள்ளனா என்ன சக்காவுக்கரை வியாபாரம் நினைக்கியா?
ஒண்ணு ரெண்டு இல்ல, அதானே.
கடையில வாங்கக்கூடிய பொருளா தம்பி 1 கிலோவுக்கு 2 கிலோவை கேட்க 10 மாதம் அவன் 300 நாள் சுமக்கணும், இருக்க சடைக்கணும், எந்திக்க சடைக்கணும்.
ஆ. ஆமா. கிடைக்கணும்.
கஷ்டப்பட்டா தானே அப்புறம் குழந்தைய பார்க்கலாம்.
ஆமா.
கஷ்டம் இல்லாம பிள்ளைகளை பெத்தெடுக்க முடியுமா?
ஆஹா.
முடியாது, முடியாது.
ஆமா.
பிறகு பிள்ளைன்னு வையி ஒரு வருஷம் தெரியாம இருக்கும்,
ஆ.
இருக்கும் இருக்கும்.
ஆ.
பிறகு ஒரு வருஷம் தெரிஞ்சு இருக்கும், 3வது வருஷம் 4வது வருஷம் தான் பிள்ளைய பார்க்க சந்தோஷமா இருக்கும்.
இருக்கும். ஏ
சந்தோஷமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்.
ஆமா, வயிற்றுக்குள்ள இருக்கிற தெரியாம இருக்கு, புள்ள புள்ளைன்னு ஆசைப்படுவா.
ஆமா.
பிறகு அண்ணா அண்ணான்னு பிள்ளைய பெற்றுடுவா.
ஆ.
பிறகு தெரிஞ்சு தெரிஞ்சு ஆய் இருக்கும், கழுவிக்கிட்டு எரிச்சப்பட்டுக்கிட்டு இருப்பா.
வரவே.
3 4 வயசு கழிஞ்சு 5 வயசு ஆயிடுச்சுன்னு ஐயே, நமக்கு நல்ல பிள்ளை, நமக்கு நல்ல பிள்ளைன்னு சந்தோஷப்படுவான்.
ஆமா.
அதுக்கு அப்புறம் தான் பிள்ளைகளை பார்த்து சந்தோஷம் வரும்.
ஆ.
அதுக்கு முன்னாடி சந்தோஷம் வராது.
ஆமா.
அது பிறகு அதுக்கு முன்னாடி தான் குட்டியில கிழங்க உருண்டுட்டு வரும். அம்மா
அதனாலே ஆண்டவன் பகவானை வேண்டி
ஆமா.
அம்மா
நாகராஜாவும் நாககண்ணியும் 12 வருஷம் ஒரு வேளாவட்டமா தவம் இருந்தாங்க.
சரி.
பகவான் வந்ததும் கிடையாது, 2 பேருக்கும் வரம் கொடுத்ததும் கிடையாது.
ஆ. கிடையாது.
பக்தர்களை எல்லாம் பரிசோதிப்பதுதானே பகவானுக்கு ஒரு பொழுதுபோக்கு.
ஆமா.
இன்னலும் கொடுப்பாரு, இடைஞ்சலையும் கொடுப்பாரு,
துன்பத்தையும் கொடுப்பார், துயரத்தையும் கொடுப்பார்.
இன்னலையும் கொடுப்பார், இடைஞ்சலையும் கொடுப்பார், நல்வாக்கையும் தருவார், தெரியுது செல்வாக்கையும் அள்ளி கையில கொடுத்துருவார்.
ஆமா. எனக்கு தரமாட்டுக்கார, எனக்கு தரமாட்டுக்கார.
உனக்கு கொடுக்கத்தான் யாரு இது
செல்வா, செல்வா.
என்ன வாக்கு?
வச்சு பரமாற தெரியல. ஆமா,
அந்த செல்வாக்க உன் கையில கொடுத்தாருன்னா நீ வச்சிருக்க மாட்ட.
ஆமா,
பரமாற தெரியல, என்ன எப்படியோ
வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்.
என்னத்தான் வச்சிருக்க?
ஆமா, இது ஏன் சரியா போறவன?
அவன் புதன்கிழமையும் வருமானம் அவனுக்கு படியளக்கார் பகவான், சனிக்கிழமையும் படியளக்கார்.
ஆமா.
ஆமா,
ஒரு வாரத்துல 2 நாள்,
ஆ.
ரெண்டே நாள் தான் லீவு.
இந்த 2 நாள் குறைஞ்சது.
முன்ன மாதிரி இல்லப்பா அவன். சாமி நல்லா பாடுன்னு வெளிக்கு பேராயிடுது.
அப்படியா?
விலாசம் நல்ல விலாசம். ஆமா,
அப்ப கூப்பிடுவாங்களா?
இப்போ 50 ரூபா கொடுக்க ஆல்ரெடி. அம்மா
அப்படியா?
ஆ.
ஆமா,
3000.
அப்படி ஒரு வேலை பார்த்துக்கிட்டாலே இல்லையா?
அவனுக்கு விலாசம் கிடக்கல. செல்லுல பார்த்து நல்லா பாட்டு நல்லா இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
அவன் நல்ல ராகமும் நல்லா இருக்கும்.
சரி.
எங்கனையும் பஸ் ஸ்டாண்ட்ல படுத்தோம்னாலும் அவனுக்கு ராகம் நல்லா போட போயிடுவான்.
அது ரெண்டாவது, அது அன்னைக்கெல்லாம் பார்க்கணும்.
அப்புறம் அவன் 50,000 நாமந்தான்.
ஆ.
அதனால அதனால 2 பேரும் பிள்ளைக்காக வேண்டி தவம் இருந்தார்கள்.
ஆ. சரி. ஆமோ. ஆமா.
தவம் இருந்தும் கடவுள் ஏறெடுத்து பார்க்கவில்லை என்று ஆண்டவனை மனமுருக மனமுருக
சரி. ஆமா ஐயா.
எப்படி நினைக்கிறார்களானா,
ஆமா, நாளைக்கு நைட்டு போனோம்னா தெரியும்.
30,000 வாங்கிட்டு விட தெரியாம கொடுத்துட்டு நிக்காங்களே.
ஆமா, நான் நாளைக்கு நைட்டு அங்கதான் போறேன்.
நாளைக்கு அங்கதான்.
எனக்கு இடம் கேட்டிருக்கேன், வாய்ப்பு இருக்கான்னு.
அப்படியே தங்கம். ஆ ஆ போயிட்டு வாங்க.
அம்மா
அந்த உடுக்காரன் சேர்த்து கொண்டு பார்ப்போம்.
ஆ ஆ.
வேண்டாம் வேண்டாம்.
ஆமா,
இந்த பையன் விளங்காத பையன்.
அதனால
அவன் பழவருக்கு வரோம்னா பழவருக்கு வரோம்னா.
அங்க பாட்டு கிடையாது.
அதனாலே ஆண்டவன் பகவான் ஏறெடுத்து பாராமல் இருக்க
சரி.
சரி, மன வருத்தத்தோட
மன வருத்தம் கொண்டு மாயா சக்தியானவள் மனமுருக மனமுருக நாகண்ணி எப்படி நினைக்கிறாளானா, ஈஸ்வரினே இறையோனே சம்போ சங்கரா சம்போ சங்கரா, ஏழையோட தவத்தை பாரு சம்போ சங்கரா, இந்த ஏழையோட தவத்தை பாரு சம்போ சங்கரா.
என்னய்யா அப்படி
ஆதி பகவானே பரம்பொருளே சம்போ சங்கர் சிவ சம்போ சங்கரா, பாலரோட தவத்தை பாரு சம்போ சங்கர், நான் என்ன கொண்ட செய்துட்டேன் சம்போ சங்கர் சிவ சம்போ சங்கர், ஏறெடுத்து பாராம இருப்பது என சம்போ, ஏறெடுத்து பாராம இருப்பது என சம்போ சங்கர். அரோகரா அரகரா அரகரா. நான் குற்றம் என்ன ஐயா, குற்றம் என்ன, குற்றம் என்ன செய்துட்டேன சம்போசங்க சிவ சம்போசங்க, குறை தீர்க்க வராது இருப்பதே சம்போசங்க, குறை தீர்க்க வராது இருப்பதே சம்போசங்கரா.
சொல்லு, அப்படி சொல்லு.
அரோகரா அரகரா. நாககண்ணி மன உருக நினைத்த போது ஆடாதே கைலாசம் அசைந்துடுமா நடுங்கிடுமா, நாம நடுங்காத கைலாசம் அது நடுங்கிடுமா அசைந்திடுமா? கைலங்கிரி அசைந்த போதே அத்த சாம வேளையில ஆள் இல்லாத நேரம் போல இல ஒழுங்கா சாமமும் யாரு இல்லாத வேளையில கைலாசம் அசைந்த போதே, கைலாசம் அசைந்த போதே அங்க கண்டறிந்தார் சிவபெருமான். அங்க கண்டறிந்தார். கைலாசம் கிடு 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 கிடுன்னு அசையுது.
குடு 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 அது
ஆடுது ஆடுது அசையுது.
நேரம் எவ்வளவு இருக்கும்? நேரம் எவ்வளவு இருக்கும்?
எவ்வளவு இருக்கும்?
12 மணி, 12 மணி சாமாதி சாம சதி சாம வேலை.
ஏ அப்பா.
இலை ஒழுங்காத நேரம், யாரும் இல்லாத வேலையில கைலாசம் கிடு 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 கிடுன்னு அசைஞ்சிச்சுல.
ஆமா.
பார்த்தார் பகவான், மணி 12 மணி போச்ச, மோசம் போச்ச.
ஆமா. 12 மணி சரியான டைம்.
இந்த சாமம் போல கைலாசம் அசைது என்னன்னா அவர் கண்ணோக்கி பார்த்தார்.
ஆமா.
ஏழு கடலுக்கு அப்பால கரையாம்புற்று அடிவாரத்திலே ஆலமரத்தின் நிழல் அதிலே பிள்ளைக்காக வேண்டி நாகராஜனோட நாக கன்னியால் தவம் இருக்கிறார்.
ஆமா. ஆமா. இரு பேர்களும் ஈஸ்வரன் நினைத்தே தவம் இருந்து வருகிறார்கள்.
ஏனே ரெண்டு பேரும் செய்த தவம் கைலாசத்துக்கு தெரிந்தது இல்லையா?
ஆமா.
பகவான் பார்த்தார், எதுக்காக வேண்டி தவம் இருக்காங்க, என்ன காரணம் இது தெரியலையே,
என்ன எதுக்கா தெரியலையா? ஆமா, நேரில் போய் நம்ம வரம் கொடுப்போமே.
நாம நேர்ல போய் நாம வரம் கொடுப்போமே அப்படின்னு சொல்லி பகவான் பார்வதி முழு சபா நல்ல பள்ளியறையில அசந்து ரெண்டு பேரும் சயனம் செஞ்சாச்சு.
ஆமா. ஆமா. ஆமா.
அந்த நேரம் இவர் எழும்பிட்டாரு.
நாகவனுடைய தவம் சாமம் போல பகவானை இழுக்கு.
இழுக்கு இழுக்கு தவத்துக்கு இழுக்கு.
ஆமா.
இவன் கிட்ட உசுப்பி சொல்லிட்டு போனா விடுவாளா நம்மள?
அதனால நம்ம மனைவி வந்து சல சலன்னு பேசுவா, போகும்போதே தடியை வெட்டி போடுவா.
மாட்டக்காரங்களா?
போடுவா.
அதனால இவாட்ட சொல்லக்கூடாது.
திரட்டு கண்ணிக்கார சாமம் போல இவர் எங்க போக போறாரு
அதாவது அவரும் ஞான திருஷ்டியா தானே இருந்து போறாரு.
அப்படின்னு இவ கேட்டாலும் கேப்பா அப்படின்னு சொல்லி அவளை உசுப்பல்ல அவட்ட ஒரு வார்த்தை சொல்லல.
ஆமா.
இறைவன் மத்திர நாககண்ணி தவத்தை பார்க்க பள்ளியற நட கதவு அப்படி நைஸ் அப்படி திறந்தார் இல்லையா?
ஆமா. திறக்க திறவோடு வந்து கதவை திறந்தாருல்ல, கதவு இரும்பு கதவு
அந்த கதவு கீச்சுன்னு சத்தம் போடுது.
இப்படி சத்தம் போட்டுருச்சு.
அப்படி சத்தம் கேட்டுச்சுல இவன் அதறி பதறி முழிச்சுட்டா.
யா ஆத்த இரும்பு கதவு என்ன தன்னால திறந்து?
இவர் திறந்து வெளியில போனார் இல்லையா?
ஆமா.
பக்கத்துல பார்த்தா பகவான காங்கல.
ஆமா. தலை பாலா
என்ன மோதி ஒரு நாளும் இல்ல திருநாளா இருக்கு.
பகவான் நம்மள சாம்போல சொல்லாம போனது கிடையாது.
ராத்திரி படுத்தா காலையில 4 மணிக்கு அவங்க எந்திப்பாங்க.
அருண உதைக்கல, ஆதித்தன் கிளம்பல.
அருண உதிக்கல, ஆதித்த இளம்பல, சூரிய உதிக்கல, சொக்கம் படி எடுக்கலையே,
ஆமா, சாம்பல் எங்க போறாரு?
சாமம் போல எங்க போறாரு, இவரை விடக்கூடாது,
இன்னைக்கு விடக்கூடாது. எங்க போறீன்னு போய் கேட்டுறணும்.
கேட்காம விடக்கூடாதுன்னு சொல்லி இவ ஓடி வந்தா இல்லையா?
அம்மா
வந்த பார்வதிதேவி பகவானிடத்திலே
ஆமோ
என்ன கேட்கிறாளானா, சுவாமி ஆண்டவனே பகவானே, ஆண்டவனே பகவான், அருணோ என்ன ஒதுக்கலை, ஆதித்தம் ஒதுக்கி முன்ன அருணாருடா பயணயன், சூரியன் ஒதுக்கலை, சொக்கம் வழி எடுக்கலைய, அத்த சாம வேலையில அத்த சாம ஆண்டவா எங்க போறீ, நீர் போக இடம் சொல்ல வேணும்.
என்ன கேக்குறா?
பார்வதியா கேட்டவோ ஆண்டவன் பகவான், ஏ பார்வதி
இறைவா, ஆண்டவா, இறைவா, இறைவா,
பகவானே எங்க போறேன்?
எங்க போறீன்னு என்னைய கேக்கியா?
ஆமா
எங்க போறீர்? இடத்தில் சொல்லாமல் எங்க போறீர்?
உன்னை மாதிரி ஒரு பெண் நாகலோகத்துல அவ எதுக்கு தவம் இருக்காளோ, நாகராஜனோட நாக கன்னி தவம் இருக்கா.
ஆமா ஆமா தெரியலையா? சரி,
அந்த பெண்ணாளுடைய பெரும் தவம் முத்தி தவத்துக்கு என்னை இழுக்கு பார்வதினார்.
ஆமா இழுக்கு இழுக்கணே.
இறைவா இழுத்தா என்ன?
இழுக்கும்ல உண்மை.
அதுக்கு விடியாக்காலம் போனானே.
பொம்பளை தவம் இருந்தா உண்மை இழுக்கும்.
இழுக்கு இழுக்க தெரியாம
பார்வதி, உனக்கு தெரியாது பார்வதி, அவரு தவம் என்ன இழுத்துக்கிட்டே இருப்பாருன்னா பாரு.
என்ன தெரியாது? அப்படியா?
அவன் இழுக்கும்.
அவங்க தவம் முத்தி அடைய போகுது பார்வதி.
ஆமா
அவங்க தவம் முற்றியடைய போகுதா?
ஆமா
ஆமா,
தவத்தை கண்டு வருகிறேன் பார்வதி கைலாசத்தில் இருந்தாரு.
சரி,
ஆண்டவா, இறைவா,
கேப்பாளா?
அவன் என்ன கேப்பா?
சாம்
நாககண்ணை தவத்தை பார்க்க உங்களோட நான் வரு, உலகளந்தா தங்கையம் ஈசும் கூட நான் வரு, எம்பெருமான் தங்கையா பகவானோட நான் வருவேன், பகவானோட நான் பச்சம்மாள் தங்கையாவா பகவானோட. ஏன் என்னை வேண்டாமிய பாத்தி தேரத்தை பாத்தியா பார்வதி?
அதானே அதான 12.
நடு சாம எல்லாம் ஒழுங்காத நேரம் 12 மணியா இருக்கு.
இவ்வளவு நேரத்துக்கு
நான் ஒரு ஆம்பளை போறோம்னு நீ என் தொடுக்க புடிச்சுக்கிட்டு நிக்கிய.
ஏன்னா நல்லா இருக்கா?
பல உலகத்துக்கு நீ எல்லாம் உலகத்தை பார்க்க கூடாது பார்வதி.
ஏன் பார்க்க கூடாது?
பகவான் படைப்புல பல விதமா இருக்கும்.
எப்படி இருக்கும் உங்க படைப்பு?
அவன் நீ அவசூயிப்பாவே, நீ
ஒண்டியா படைச்சிருப்பேன், ஒண்டியா படைச்சிருப்பேன், பூனா படைச்சிருப்பேன்,
ஆ சரி, ம்
குருடா படைச்சிருப்ப,
குருடா படைச்சிருப்பேன், ஊமையா படைச்சிருப்பேன்.
சரிதான். ஆ
அம்மா தேரோட முதல்ல
ஆமா
தெருவில் அலைவன் செலவன்.
தெருவில் அலைவன் பார்த்தியா கிறுக்கு.
ஆமா
பார்வதி சிவனுடைய அனுக்கிரகம் இருக்கவங்கெல்லாம் அண்ணன் தரித்திரியம் இல்லாம வாழ்வாங்க.
ஆமா ஆமா.
என்ன அருள் ஒரு மனிதனுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சோறு சோறு.
சரி. அவன் டீயோ டீ எப்படியோ ஜனவனை பார்த்தா நான் டீ கடை வந்து இப்படி நிற்பான். டீ கடை எப்படி நிற்பாங்க?
அவன் கர்ம வினைகளுக்கு ஏத்தாப்படி.
ஆமா, அவன் கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி
சரி.
ஆமா.
நான் படைத்திருப்போம்மா.
ஆமா.
நொண்டி இருப்பான், சண்டி இருப்பான், கூணு இருப்பான், குருடை இருப்பான், பணக்காரனாவும் வாழ வைப்பேன், பரதேசியாவும் வாழ வைப்பேன்.
இருப்பான். பரதேச அம்மாட்ட அலைவான், ரோடு ரோடா அலைவான்.
முன்னால என்ன கர்மம் பண்ணாங்களோ அது பின்னால தாக்கும்.
ஆ
கண்டிப்பா தாக்கும்.
ஆமா
ஆ
அதனால
ஆமா.
ஆ
நீ வேண்டாண்டி அம்மா, உன் மனசு தாங்காது, நீ கைலாசத்திலிருந்து நான் போய் தவத்தை பார்த்துட்டு வரோம்னா.
ஆமா.
சரி.
அத்தா அங்க கேளுங்க, நீங்க நாககண்ணிக்கு வரம் கொடுப்பது வரைக்கும் நான் உங்க கிட்ட எந்த வார்த்தையும் பேச மாட்டேன் தான்.
என்ன? ஆமா. நான் ஒண்ணு பேச மாட்டேன் மச்சான், ஒண்ணு பேச மாட்டேன் மச்சான்.
ஏ பார்வதி, பேசாட்டிக்கு வருவியா?
என்ன?
உங்க
பேசாட்டிக்கு வருவியாம்மா?
அவன் நான் தானே பேசவே மாட்டேன், அப்புறம் எப்படி வருவேன்?
நீங்க யாரு சாமி? உங்ககிட்ட நான் வாயை திறப்பனா?
அவன் நான் தான் பேச வேண்டியது, அப்புறம் எங்க கூப்பிட்டிய?
உங்க வாயோட வாய் திறக்க மாட்டேன், மௌனமா வாரேன்.
பேசாட்டிக்கு வந்தாதான்.
நான் மகுடமா வாரம்டா.
சரி.
உடனே சத்தைக்கு வாய் போட்டு சட்டத்தை கொடுத்து சத்தையும் சிவனுமாக ஒன்றாக கூடி
ஆமா. எப்படி
ஆமா.
பூலோக வாசியாக எப்படி வருகிறார்களானா, சத்தியும் சிவனும் கூடி சிவனும் இந்த கைலாசம் தன்னை கடந்து
எப்படி சிவனும் கூடி தனை கடந்து
பூலோகம் போவோம் என்று
போவோம் என்று
புறப்பட்டுத்தான் வருவார்களா.
வருவார்கள்.
கருட சங்கிலி மலையை விட்டு
மலையை விட்டு
மெய்ப்பாரு மெய்ப்பாரு
மெய்பாதை
நேரகல்ல ஒரு துணையா
ஒரு துணையா
இருட்டு நாட்டு கடலும் விட்டு
கடலோ விட்டு
இந்த யமயகிரி மலை கடந்து
மலை கடந்து
மலை கடந்து ஈசம் பகவானும் வாராரே.
வந்து வாராரே.
இந்த மலை கடந்து அப்படியே கைலாச மலை கடந்து கடலை தானே தாண்டி அந்த இருவேருமே வந்த போதே என்ன வாயை திறக்க மாட்டோம்னால கைலாசத்துல வச்சு இவன் மனசு எப்படி இருக்குன்னு பார்க்க வேண்டாமா?
ஆமா, இவளை நம்ம முதல்ல டெஸ்ட் பண்ணணும்.
என்ன டெஸ்ட் பண்ண போற?
அதானே.
பேசுறாளா பேசலையான்னு டெஸ்ட் பண்ணணும்.
நம்ம கிட்ட பேசுதாளா,
ஆமா,
பேசலையா
கடைசி வரைக்கும் பேசாம வரலான்னு பார்க்க வேண்டாமா?
அதான பாப்போமா?
மௌனமா வரான்னு பார்ப்போம்.
அப்படின்னா ஆண்டவன் பகவான் அந்த பார்வதி கண்ணுக்கு தெரியும் முடியுமா?
ஏய்,
ஒருவனு நொண்டியாக வரவும் செய்தார், ஒருத்தனை சண்டியாக வரவும் செய்தார், கோணாகவும் வரவே செய்தார், ஒரு குருடனையும் வரவழைத்தார், பண்டாரத்தை வரவழைத்தார், ஒரு பரதேசியாலேய வைத்தார். கல்யாணம் நடக்கு, கல்யாண வீட்டுல என்ன நடக்கும்?
ஆமா, சரி, எங்க
தாலி கட்டும் போது பெண்ணுக்கு மாப்பிள்ளையும் கல்யாணம் நடக்குன்னா தாய்மார்கள் என்ன செய்வாங்க?
என்ன என்ன?
புடவை போடுவாங்க.
ஆமா
வரும்போது நரி கொண்டு வந்தாரு. போட்ட கொலவையில் அங்க ஒரு குப்பை விழுந்து போயிட்டான். போது.
கல்யாணத்துல புடவை சத்தம் கேட்கும். அத மாதிரி கருமாதி வீட காமிச்சார். கருமாதி வீட்டுல என்ன கேட்கும்?
ஆமா, அங்க ஒப்பாரி சத்தம் கேட்கும்.
அங்க உப்பாரு கேட்கும்.
ஆமா
அதையும் மனசுக்குள்ள அடக்கிக்கிட்டா நம்மள வாயை திறக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, நம்ம எதையும் பேச முடியாத அப்படின்னு நொண்டிய பார்த்தா, சண்டிய பார்த்தா, பூனை பார்த்தா, குருடரை பார்த்தா வாயை திறக்கல.
ஆமா, சரி. ஆமா ஆமா, திறக்க முடியல.
இவள் மனதை இன்னும் பரீட்சை செய்ய வேண்டும் என்று ஆண்டவன் பகவான் வருகிற வழியில ஒரு உலகத்தை தான் பிறவி செய்தார்.
ஆமா, என்ன என்னய்யா?
பிறவி செய்த உலகத்திலே பெரிய ஆலமரம் உண்டு செய்தார். ஆலமர அடிவாரத்தில் ஐயா.
Yeah.